ஹாய் ஹலோ நண்பா, எல்லாம் எப்படி இருக்கீங்க? சவுதி அரேபியா ஜித்தாலேருந்து உங்கள் சருபு welcome. இன்றைக்கி இப்போ தான் எல்லாம் தூங்கி முழிச்சு சாப்பாடே செய்யலை. மணி 2:30 மணி ஆயிடுச்சு. இப்போ தான் கொஞ்சோண்டு தக்காளி வெங்காயத்தை வாங்கிட்டு மச்சான் நானும் வரோம். என்ன மச்சான் நல்லா இருக்கியா மச்சான்?
மல்லிகை ஜாமான்லாம் வாங்கிட்டு பச்சை மிளகா வாங்கிட்டு இப்போ வர்றோம்.
ம் எவ்வளோ நேரம் தூங்கியிருக்காங்கன்னு கேளுங்க. காலைல எத்தனை மணிக்கு படுத்தா நீ?
நான் காலைல 4 மணிக்கு படுத்தேங்க.
4 மணிக்கு படுத்து எத்தனை மணிக்கு எந்திரிச்சா?
1 மணிக்கு எழுந்திரிச்சேன்.
1 மணிக்கு.
ம்.
நான் எத்தனை மணிக்கு? ஒய்ஃப்ட்ட எல்லாம் பேசிட்டு காலைல 6 மணிக்கு மங்காத்தா படம் பார்த்துட்டு பாதி முடிக்க பார்த்துட்டு,
மங்காத்தா இதில் வேறு பெருமை வேற, மங்காத்தா பார்த்துட்டு இப்போ தானே பயான் கட்டு வந்தாச்சு காரில்.
அது பகலில், நைட்டில் கொஞ்ச நேரம் சைத்தா வேலை படம் பார்க்குறது.
சாரியா.
அது மச்சான் ரொம்ப நாள் கழிச்சு இன்னைக்கு தான் மச்சான் பார்த்தேன் அந்த படம் பார்க்கலேன்ட்டு. அதுவும் பாதி தான் பார்த்துருக்கேன், என்ன பார்க்கல ஃபுல்லாக. நண்பா நான் 12 மணிக்கா 11:45க்கு நான் எந்திரிச்சிட்டேன். இவங்க எல்லாம் இன்னும் தம்பி அவன் திண்டிவனம் இன்னும் தூங்கிட்டு இருக்கான், இன்னும் எந்திரிக்கல.
தூங்கிக்கலாம்.
இவங்களுக்கு மாதம் 40,000 ரூபா பணத்தையும் கொடுத்து தூங்க போட்டு 1 மணிக்கு மேலே எந்திரிச்சு டீயே இப்போ தான் குடிக்கணும்.
சாரியா,
நானும் மச்சானும் டீயை குடிச்சிட்டு வெங்காயம் தக்காளியும் பத்தலைன்ட்டு காசு இல்லாமல் கொஞ்சம் வாங்கிட்டோம்.
கடன் வாங்கிட்டு வந்து இந்த கடைக்கு போயிட்டு
ஏன்னா ஏன் தெரியுமா, தொடச்சி 40,000 ரூபா வீட்டுக்கு அனுப்பியாச்சு. இன்னுமே சம்பாரிச்சாதான் உண்டு. எதையா எதையா போட்டு.
வேற மச்சான் ஃபோன்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன், என்ன விஷயம்?
தம்பி கேட்டான், அவனுக்கு ஒரு சும்மா சாதா ஃபோனு வீணா போச்சுன்னா.
எங்களுக்கெல்லாம் வாங்கி கொடுக்க மாட்டேன்,
மச்சான் அவன் ஊருக்கு போகிற முடியும் 500 ரூபா பணம் தரேன்ட்டு இருக்கான். பாருங்க, ஒரு கடையில் மீன் வாங்கினாங்க நம்ம அன்சாரி கடையில். மண்டையெல்லாம் சாப்பிட மாட்டேன்னாங்க. அந்த மண்டையை நான் தனியாக கொண்டு வந்து நாங்கள் ஆக்கி சாப்பிட போகிறோம். பார்த்துங்க எந்த அளவுக்கு காசெல்லாம் செலவு மிச்சம் பண்ணுறோன்ட்டு.
மிச்சம் பண்ணுறேன்ட்டு. இப்போ கூட மச்சான் போய் 40 ரூபா செலவானாலும் பரவாயில்ல, ஹோட்டலில் போய் 2 பேரும் சாப்பிடுவேன்ட்டாரு. உனக்கு செலவு மிச்சம் பண்ணி கொடுக்கணுமேண்டு 2 ரூபாய்க்கு வெங்காயம் தக்காளி வாங்கிட்டு வந்து ஆனங்காட்சி சாப்பிட போகிறோம்.
ஆமாம் ஆமாம் உண்மைதான், சொன்னதான் சாப்பிட்டு வந்துடும்ட்டேன். ம்
எப்படிலாம் கஷ்டப்பட்டு இந்த காசு சேர்க்குறோன்ட்டு பார்த்துங்க.
ஆமாம் மக்கா உண்மைதான்.
அவ்வளோதான்.
நான் சாப்பிட கூப்பிட்டேன்னா மச்சான் வேணாயா, ஏன் வேஸ்ட்டாக காசை போட்டு தண்டமாக்குறேன் விடுன்றுச்சு. நேற்றே 20 ரூபா பிரியாணி, ஒன்றுத்துக்கும் ஆகாத பிரியாணின்னு கடுப்பாயிடுச்சு.
இப்போ சமைக்கிறேன், வேலையை விட்டுட்டு வந்திருக்கேன்.
ஆமாம் துடைக்கணும் இப்போ.
இப்போ இது காரணம் வச்சு அவங்க கோவப்படுவாங்க. இப்போ என்னை வேலையை விட்டு தூக்குனாலும் தூக்குவாங்க. இப்போ நீங்கள் தான் முக்கியம்னு சமைக்க வந்திருக்கேன் வேலையை விட்டுட்டு.
நடிக்காத. மீசமணி நல்லா இருக்கீங்களா?
யார் யார்
மதுரையிலேருந்து மீசமணி மாதிரியே இருக்கிறாப்லன்னு ஒருத்தர் கமெண்ட்ல கேட்டிருக்காப்லையா.
அப்படியா இருக்க?
அவன் பேசுறதெல்லாம் சே நல்லாவே இருக்காதுப்பா அந்த ஆளு, ரொம்ப அசிங்கமாக பேசுவான்.
சரி, சமைக்கிறோம், இடையில சந்திக்கிறோம்.
சரி இடையில, ஆமாம் இடையிலேயே சந்திக்கிறோம்.
பார்க்குறீங்களா? ஆ அச்சா,
ம் என்ன மச்சான் ஆவி பறக்குது.
இதுதாயா அது சும்மாவாயா?
ம் நல்லா மணக்குது மச்சான். நாம மண்ணை மண்
ஆமாம், டீ கடை Koothanallur சும்மாவா? சும்மா திண்டி நண்டு ஒருத்தன் உருட்டிக்கிட்டு இருந்தான். அதெல்லாம் நம்பாதீங்க, அம்பிட்டும் போய். இதுதான் உண்மை.
எப்படி இருக்கு
மச்சான்? இந்த ஆணத்தில் என்னென்னலாம் இல்லை, ஆனால் மீன் ஆணமாக வச்சுருக்கோம்.
ஆமாம், பூண்டு இல்லை, கத்திரிக்காய் இல்லை, வேற ஒரு 2-3 ஐட்டம் இல்லை.
என்னென்ன இல்லை?
இருந்தாலுமே அது மீனை ஆக்கியிருக்கோண்டா அது பெரிய உலக சாதனை தானேங்க.
கின்னஸ் ரெக்கார்டு வச்சா மீன் ஆணத்துக்கு எங்களுக்கு தான் கொடுக்கணும்.
அவ பாருங்க, திறந்தோடனே வாசம் தூக்குது.
ஊத்த மச்சான் அள்ளி பூனை கிடக்கான்னு பார்ப்போம். மச்சான் ரொம்ப கிடக்காத மச்சான், மண்டை உடஞ்சிரும் மச்சான்.
ஆமாம்
ம் மெதுவா மெதுவாக அள்ளிப்படு, பூ போல அள்ளிப்படு.
பாருங்க.
ம் ஆஹா
ம்
மச்சான், நம்ம வேற லெவல் மச்சான். சட்டியில்
ம் மண்ணள்ளி போட்டாலே மணக்கும், உன் கை போட்டால் மணக்காம இருக்கும்.
மசாலா அள்ளி போட்டால் சொல்லவா வேணும்?
ஆமாம், அதுவும் சருப்பு கை போட்டால் போதும்.
ஆ வைக்காம பண்டாரியா நாங்கள்.
ம்
அப்பளத்தை பார்த்தீங்கன்னா 2 செகண்டில் பொரிச்சோம் மச்சான்.
ஆமாம்,
ஃபோன் அடிச்சிடுச்சு மேடம், சாப்பிட்டு கிளம்புறேன் சரியா?
நீ சாப்பிடு. ம் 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 சாப்பிடு சாப்பிடு.
ம் வா சாப்பிட்டு நீனும் சேர்ந்து. தம்பி திண்டிவனம் வரல, தூங்கிட்டு இருக்கான். ஒரு 11 மணிக்கு மேலே தான் சாப்பிட்டானா. 11 மணிக்கு தான் சாப்பிட்ருக்கான். ஐயோ பனியனோட இருக்கேன் மச்சான். சரி சரி நண்பா, நான் சாப்பிட்டு இப்படி டியூட்டி வந்துருச்சு.
சரி பரவாயில்ல, போதும் வா. அப்பளம் பொரிச்சாச்சு.
அப்பளத்தெல்லாம் காமிச்சாச்சு. சாப்பிட்டுட்டு சொல்கிறான் மச்சான், நீ சொல்லு மச்சான், உன் வாயால் ஒரு வாயை சாப்பிட்டுட்டு அதை சாப்பிடு சாப்பிடு சாப்பிடு
வேணாம் மச்சான், சூடா இருக்கே, நீ ஆஃப் பண்ணிக்க. நல்லா இருக்குங்க.
சாப்பிடு மச்சான்.
ஐயோ முடியலையா?
ஒரே ஒரு சொட்டு கோணம் ஆணத்தை எடுத்து வச்சு மக்களுக்கு தெரிவிக்கணும்னா நான் எப்படி வச்சிருக்கேன்னு ஆணம். மச்சான் சோறாக்கணும்ல, நான் ஆணம் காய்ச்சினேன், மச்சான் மீன் எல்லாத்தையும் கழுவி கொடுத்தாப்புல. ஆஹா
ஐயோ நாக்கு சுட்டு விட்டுருச்சியா?
சாரியா மச்சான், நெய் தடை கூட சொல்கிறேன் மச்சான், சாரி.
அடக்கு அடக்கு.
ஓகே நண்பா, சாப்பிட்டு விட்டுட்டு அடுத்த டியூட்டி போகும்போது கண்டினியூ பண்ணுறேன். மச்சான் ரூம்ல சாப்பிட்டுட்டு வந்து இங்கே ஒரு 1.5 மணி நேரமாக வெயிட்டிங் நிற்கிறேன் நண்பா. 4 மணிக்கெலாம் மேடத்தை கூட்டிகிட்டு இங்கே வந்தேன். ஒரு இடத்துல எங்கேயோ போயிருக்காங்க, ஏதோ வீட்டுக்கு கூட போகல, ரூமுக்கு அப்படியே வரப்பே இறங்கிட்டாங்க. வரத்துக்குள்ளே அப்படியே இங்கே வந்து வெயிட்டிங்கில் நிற்கிறேன். ஒரு 1.25 மணி நேரம் ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். 1.25 மணி நேரம் ஆயிடுச்சு. 12 5:15 ஆயிடுச்சு. இன்னும் வரல. எந்த ஏரியானா இந்த ரோட்டுக்கு பேர் என்னமோ ரோடில் சரியாக சொல்ல தெரியலையே. பாருங்க, இதெல்லாம் டவர் இப்போ புதுசாக மாற்றிட்டாங்க ஸ்டைலாக. நம்ம ஊர்லாம் இன்னும் அந்த டவர் ஃபுல்லாக கம்பி தெரிகிற மாதிரி தானே இருக்குது. இங்கே இதுலேயே ஒரு டிசைனு பேரிச்சம்பழம் மரம் மாதிரி இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இப்போ இது மாதிரி வச்சுருக்காங்க, நல்லா இருக்குது அழகா. இப்போ பாருங்களேன், எஸ்டிசி டவர் இதான். மேடம் ஃபோன் அடிக்குது நண்பா. அதுக்கப்புறம் டியூட்டி பொண்ணை வண்டி அழைச்சிட்டு வந்தேன். வேறு எந்த டியூட்டியும் வரல, ரூமில் தான் இருந்தேன். இப்போ தான் சவர்மா வாங்கிட்டு போயிட்டுருக்கேன் நண்பா. சவர்மா பத்தாதேஸ் ஃப்ரெஞ்ச் ஃப்ரை. நம்ம பார்க்கிங்கில் மேடம் கூட்டாளி வண்டியை போட்டிருக்காங்க. அதனால் நம்ம ரோட்டில் அங்கே போட்டுட்டு அவுட் சைடு போட்டுட்டு வரோம். மேடம் ஃப்ரெண்டு வண்டியை தூக்கி நம்ம பார்க்கிங்கில் போட்டுட்டு போயிட்டாங்க நண்பா. வேறு ஒன்றும் இல்லை. இதை கொடுத்துட்டு அந்த கடைக்கு போய் வீடியோ எடுக்கலாம் பார்த்தேன். அதுக்குள்ளே மாமா வந்துச்சு. என் மாமா அவரோட சேர்ந்து போனதுனால அவரோட பேசிக்கிட்டு இருந்தனால இங்கே வீடியோ எடுக்க முடியல. வேறு ஒன்றும் இல்லை, எதுவும் நினச்சிக்க வேண்டாம் சரிங்களா? கோபம்லாம் வேண்டாம்.
மேலே கொடுத்துட்டு அதுக்கப்புறம் போய் தோசையை ஒன்று சாப்பிட்டுட்டு டியூட்டியை முடிச்சிட வேண்டியதான். நாளைக்கு ஸ்கூலுக்கு இருக்கிறனால நைட்டு அந்த அளவுக்கு டியூட்டி இருக்காது. ஃபஸ்ட் நாள் இப்படி தான் ஓடும். ஓகேங்களா? நாளைக்கு ஸ்கூலு, அதுலேருந்து ஃபுல்லாக எக்ஸாமா என்ன ஏதோ ஒன்றும் புரியல. என்ன இந்த ஒரு மாதத்தில் ஃபுல்லாக முடியும். முடிஞ்சவன தான் ஊருக்கு போகிறத பற்றி பேசணும் நண்பா. பார்ப்போம், கபில்கிட்ட பேசணும். வேலைக்கார பொண்ணுக்கு லீவு, சம்பளம் கொடுத்துட்டாங்க கஃபீலு. அதனால் கொண்டு போய் விட்டுட்டு வரணுமா, எங்கேயோ போதான் பொண்ணு. வேலைக்கார பொண்ணை விடணும் நைட்டு. இன்னும் வரேன்னு சொன்னிச்சு, இன்னும் வரல நண்பா. இதோட முடிஞ்சுச்சு. நான் தோசை கீசைலாம் சாப்பிட்டுட்டு வந்துட்டேன். மேலே பிள்ளைங்களுக்கு சவர்மா வாங்கி கொடுத்தாச்சு, அதுங்களும் சாப்பிட்டு படுத்தாச்சு. மேடத்துக்கு ஒண்டியும் ஃபூல் குலாபா இந்த தம்மிஸ் ஒண்டியும் வாங்காமல் அதுவும் வாங்கிட்டு வரணுமா. இந்த வேலைக்கார பொண்ணை போய் விட்டுட்டு வந்தோடனே வரேன் வரேன்னு சொல்லி இன்னும் வரல. கஃபீல் எனக்கு போட்டு விட்டார் சம்பளத்தை, எடுத்து கொடுக்க சொல்லி 2000 ரியாலு எடுத்து கொடுக்க போகிறேன் நண்பா. எனக்கு நாளைக்கு வரும். நாளைக்கு என் வீடியோவில் கண்டினியூ பண்ணுறேன் சம்பளத்தை பேசி. ஓகேங்களா? ஓகே. இன்னும் ஆளை காணுமே பொண்ணு. ரொம்ப நேரமாச்சு, வெளியிலே தான் நிற்கிறேன். வந்துடுறேன் வந்துடுறேன்டுச்சு. எந்த ஏரியாவில் போய் விடணும்னு தெரில. ஒவ்வொரு வாட்டி ஒவ்வொரு இடத்துல போகுதுவோ, ஃப்ரெண்ட்ஸு அங்கே இருக்காங்க அங்கே இருக்காங்கன்னு. பார்ப்போம், வந்தவொடனே விட்டுட்டு அதுக்கப்புறம் கண்டினியூ பண்ணுறேன் நண்பா. மெடிக்கல் ஷாப் வந்தேன். மெடிக்கல் ஷாப் வந்துட்டு 165 ரூபாய்க்கு பொண்ணு ஜாமான் வாங்குது, வேலைக்கார பொண்ணு. அவங்களுக்குள்ள லேடிஸ் ஐட்டம் ஒன்றே ஒன்று, பாக்கி எல்லாம் லோஷனு அது இது. நாளைக்கு கிறிஸ்டினுக்கு ஏதோ பெருநாவாம், அந்த பெருநாவுக்காண்டி எடுத்துக்கிட்டு இருக்காங்க எல்லாம். நண்பா வீட்டுக்கு வந்தாச்சு, 1 மணி ஆயிடுச்சு. அவங்க பொண்ணுக்கு எல்லா ஜாமானும் வாங்கி கொண்டு போய் தண்ணி பாட்டிலு அது இது பக்காலானா பொட்டி கடையில் ஜாரியாக ஜாமான் வாங்கிக்கிட்டு எல்லாம் பண்ணிட்டு போனாங்களா நண்பா. முடிஞ்சிச்சு இன்றைக்கி உள்ள டியூட்டி. நாளைக்கு காலைலேருந்து ஸ்கூல் கண்டினியூ ஆகுது நண்பா. ஓகே, நாளைக்கு சந்திப்போம் உங்களை. இதுக்கு முன்னாடி செய்தலியால் கொஞ்சம் வீடியோ எடுத்தேன், சின்ன பிட்லேயே ஆஃப் பண்ணிட்டேன். இடையில காரு எல்லாம் குறுக்க கொண்டு வந்து லேக் பண்ணுற மாதிரி போட்டாங்களா, அதை பார்த்த டென்ஷன்லாம் அங்கேயே நிறுத்திட்டேன் அந்த வீடியோவை நண்பா. வேறு ஒன்றும் இல்லை. ஓகே, நாளைக்கு சந்திக்கிறேன். பாய்.